அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்வதில் உற்சாகமாக நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். Do's and don'ts during Puja அப்படின்ற சீரீஸில் தூய்மையான எண்ணம் வேண்டும், தூய்மையான பொருட்களை உபயோகப்படுத்த வேண்டும், தூய்மையான இடத்துல இருக்கணும் எல்லாம் சொல்றோம். ஸ்தல சுத்தி, திரவிய சுத்தி, ஆத்ம சுத்தி. ஆத்ம சுத்தின்னா என்ன அப்படின்னா, ஆத்மானா என்ன? பூஜை மேற்கொள்பவர், பூஜையினுடைய கர்த்தா, பூஜையை செய்விக்க கூடியவர், செய்து வைப்பவர் அனைவருடைய எண்ணங்களும் with utmost attention and concentration, அதீதமான ஒருங்கிணைந்த உளமாற ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு ஸ்ரத்தையோட, பக்தியோட, நம்பிக்கையோட செயல்படணும். அந்த பூஜையினுடைய முழு பலன்கள் நம்மை நிச்சயம் வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கையோட அதற்குண்டான ஆயத்த வேலைகள்லாம் சிறப்பாக செய்து அதற்கு தேவையான திரவியங்களை சேகரித்து வைத்து, திரவியங்களை சேகரிக்கும் பொழுதே கிட்டத்தட்ட அதுக்கும் முன்னாடி என்னன்னா அந்த பூஜையை செய்வதற்கான காரண காரியங்களை விளக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள், பெரியவர்கள் இருப்பாங்க. வீட்டில் வந்து இந்த வருஷா வருஷம் நம்ம பண்ணக்கூடிய பூஜை ஒன்று வருது, அதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணக்கூடிய முதியவர்கள் இருந்தாங்கன்னா, மூத்தவர்கள் இருந்தாங்கன்னா, அன்பர்கள் இருந்தாங்கன்னா, நண்பர்கள் இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நமக்கே அந்த அவேர்னஸ் இருந்து நம்ம மற்றவர்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களை செய்விப்பதற்கோ, நாம் செய்யும் பொழுது அவங்களை பங்கேற்றுக் கொள்வதற்காக நாம் மெனக்கடவோ செய்தால் இன்னும் விசேஷம். நல்ல குருமார்கள் கிடைப்பது, நல்ல அட்வைசர்ஸ் கிடைப்பது என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக, அரிதான விஷயமாக இருக்கிறது. கிடைக்கப்பெற்றவர்கள் பாக்கியவான்கள். அதை அவர்களுக்கு உண்டான மரியாதை, அவர்களுக்கு உண்டான எல்லா விதமான லௌகீகமான அவர்களுக்கு உண்டான தட்சிணை, அவர்களுக்கு உண்டான உபச்சரிப்பு எல்லாம் அந்த பூஜையினுடைய பலனை பெறுவதில் நமக்கு கிடைக்கக்கூடிய முழுமையை தீர்மானிக்கிறது என்கின்றதை என் அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். உங்கள் வாழ்வில் இதை போன்ற அனுபவங்கள் வந்திருந்தால் அதை நீங்கள் எப்படி கையாண்டீர்கள், எப்படி அதை கொண்டாடினீர்கள் என்பதை தயவு கூர்ந்து பகிர்ந்து கொண்டு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள்.